வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பசும்பால் வச்சு பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து எல்லா விதமான சாமிக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. இந்த மாதிரி விதத்தில் நம்ம பால் கொழுக்கட்டை செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு கப் அரிசி மாவுக்குங்க ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இது இனிப்பு பால் கொழுக்கட்டைங்கிறனாலங்க மாவு கலக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொதிக்கிற சுடுதண்ணி கூடவேங்க மாவு வேக வைக்கிற கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம நல்லா கலந்து வேக வைக்கும் போதுங்க உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ லோ ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குங்க. இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்தாச்சுங்க. நல்லா ஒன்று சேர மாவு கலந்தாச்சு. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். பால் கொழுக்கட்டை திக்னஸ்க்கு வேண்டிங்க கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இதில் சின்ன சின்ன உருண்டைகளாகவும் இந்த மாதிரி ஓவல் ஷேப்லேயும் உருட்டி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ தேவையான சைஸ்க்கு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சுங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாக இல்லாமல் எல்லாம் ஒரே அளவுக்குள்ள உருட்டி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இது கூடவே காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பால் வந்து ரெண்டரை கப் சேர்த்துக்கலாம். ரெண்டரை கப் பால் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பால் கொழுக்கட்டையுடைய கூடுதல் சுவைக்கு வேண்டிங்க பத்து பன்னெண்டு பாதாம் பருப்பு, இது கூடவே பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, ஏலக்காய் நீங்கள் பொடிச்சு வைக்கலைன்னா இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்து பொடிச்சு வச்சுக்கலாங்க. இது வந்து பல்ஸ் மோடில் தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாம் முந்திரி சேர்த்து இந்தளவுக்கு பொடிச்சு எடுத்துருக்குங்க. ரொம்ப நைஸ் பவுடராக பொடிச்சிக்கூடாது, இந்த மாதிரி தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்படியே திக்னஸ்க்கு வேண்டி கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுங்க. இதை அரை கப் அளவுக்கு பால் விட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வருது. இப்போ லோ ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. ஊற்றி வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பார்த்து தெறிக்காத மாதிரி அளவளவாக சேர்த்துக்கணும். இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. இப்போ கரண்டி போட்டு கலக்கி விடக்கூடாது, மாவெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நல்லா வெந்து வரட்டுங்க. கொஞ்சம் நல்லா பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு இல்லாட்டினா பொங்கி வழிஞ்சு வந்துடும். மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் மாற்றி வேக வச்சுக்கணும். இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். போட்ட உடனே கலந்து விடக்கூடாதுங்க, மாவு வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்து வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து பாலில் கரைச்சி வச்சதை இது கூட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்க, கரைச்சி விட்ட மாவு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் கொதிக்க வச்சாச்சு. இப்போ பால் கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இனிப்புக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை வந்து குறைவாக சாப்பிட விருப்பப்படுறவங்க அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். அஞ்சாறு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட பொடிச்சு வச்சுருக்கிற பாதாம் முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான பால் கொழுக்கட்டை செய்துட்டேங்க. இந்த மாதிரி முறையில் நீங்கள் செய்து கொடுக்கும்போது சின்னவங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.